Udayasumathi அப்படின்னு சொல்லிட்டு உதயான்னு சொல்லி ஒரு பையன் இறந்துட்டான் இல்லையா, அந்த பொண்ணு கூட இப்போ சினிமாலெல்லாம் நடிக்கிறான். அந்த பொண்ணுக்கு வந்து ஒரு நாளைக்கு 1 லட்சம் ரூபாய்.
1 லேக் ஆவா?
சரிங்களா? அது மட்டும் இல்லாம அந்த பொண்ணு என்ன பண்றான்றதையும் இவங்க ரெக்கார்ட் பண்ணி விபச்சாரம் பண்றாங்க. இந்த யூடியூபர்ஸ் எல்லாருக்கும் ஒரு புரோக்கர் இருப்பாங்க. நாக்கை வெட்டிட்டு இப்போ உள்ளார போனால அவன் தான் மெயின் புரோக்கர். அவன் முன்னாடி பணத்தை போடணும், அதுக்கப்புறம் அவங்க ஏதோ ஒரு கீவேர்டு தருவாங்க. அந்த கீவேர்டை
கீவேர்ட் டைப் பண்ணா அது ஓப்பன் ஆகுதா? அப்படியா?
டைப் பண்ணா அது ஓப்பன் ஆகுது. ஓகேங்களா? ஓப்பன் ஆகி இவங்க எல்லாருமே